Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை பாஸ்கு காலத்தினுடைய ஆறாவது ஞாயிற்றுக்கிழமை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆறாவது ஞாயிற்றுக்கிழமையில் அன்பு என்கிற ஒரு உன்னத உண்மையை பற்றி சிந்திக்கத்தான் தாயாம் திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்பு அன்பு என்கிற வார்த்தை நம்முடைய தமிழ்நாட்டில் பல வருடங்களாக மிக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை என்று கூட கூறலாம். கடந்த ஒரு 50-60 ஆண்டுகளில் தமிழ் சினிமாவினுடைய ஒரு தாக்கத்தால் பலவித மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் தமிழகத்தில் அல்லது இந்திய அளவில் ஏற்பட்டிருந்தாலும், மிக குறிப்பாக தமிழகத்தில் ஒரு 60 ஆண்டுகளுக்கு இந்த சினிமாவினுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கிற ஒரு காரணத்தினால் இந்த வார்த்தை அன்பு என்பது மிக தவறாக சித்தரிக்கப்பட்டு மிக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது தான் வரலாற்று உண்மை. அன்புமிக்கவர்களே, இந்த தமிழ் சினிமாவினுடைய தாக்கம் என்று சொன்னேன். அரசியலில், சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த சினிமா என்று கூட சொல்லலாம். அதனால் அன்பு என்கிற வார்த்தை தமிழ் சினிமாவில் எப்படி சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி உங்களுக்கு நான் விளக்க வேண்டிய அவசியமில்லை. காரணம், அன்பு என்கிற அந்த ஒற்றை வார்த்தைக்கு தமிழில் பல வார்த்தைகளை நம்ம உதாரணமாக சொல்லலாம். அன்பு என்கிற அந்த ஒற்றை வார்த்தைக்கு இணையாக இருக்கிறது. ஆனால் தமிழ் சினிமாவில் அன்புக்கு இணையான ஒரு வார்த்தை காதல் அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவில் 50-60 ஆண்டுகளாக இந்த காதல் என்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே அன்புக்கு குறியீடாக இன்றைக்கு நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு சினிமாவை எடுத்துக்கொண்டால் ஆண் பெண்ணை காதலிப்பது, அல்லது பெண் ஆணை காதலிப்பது, அல்லது ஒரு ஆண் இரண்டு பெண்களை காதலிப்பது, அல்லது இரண்டு பெண்கள் ஒரு ஆணை காதலிப்பது, அப்படி என்று காதல், இந்த முக்கோண காதல் என்பதை பற்றியே 60 ஆண்டுகள் நமக்கு அன்பு என்பது இதுதான் அப்படி என்கிற தவறான புரிதலையும் தவறான அறிவையும் தான் இத்தனை ஆண்டுகள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, அன்பு என்றால் என்ன, அதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க தாயாம் திரு அவை இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாசகங்கள் எல்லாமே அதனுடைய உண்மை தன்மையையும் உன்னத நிலையையும் புரிந்து கொள்ள நமக்கு இன்றைக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறது. அன்புமிக்கவர்களே, 1987 அமெரிக்க நாட்டில் டீட்ராய்டு என்று சொல்லப்படுகிற ஒரு நகரத்தில் ஒரு விமான விபத்து ஏற்படுகிறது. அந்த விமானத்தில் பயணம் செய்தவர்கள் முற்றிலுமாக 155 பேர். அந்த விபத்தில் அந்த 155 பேரில் 154 பேர் எரிந்து முற்றிலுமாக இறந்து விட்டார்கள். அதில் காப்பாற்றப்பட்ட ஒரே ஒரு சிறுமி, 5 வயது செசிலியா என்கிற ஒரு சிறுமி. நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குல்ல, எப்படி 155 பேரில் அந்த ஒரு குழந்தை மட்டும் அந்த விமான விபத்தில் காப்பாற்றப்பட்டாள் என்று. அன்புமிக்கவர்களே, பிறகு சோதித்த பொழுது அந்த விமானம் எரிந்து கொண்டிருந்த அந்த ஒரு சூழல்ல இந்த செசிலியா என்கிற குழந்தையினுடைய தாய் பவுலா அப்படி என்று சொல்லப்படுகிற அந்த பெண்மணி தன்னுடைய கணவனையும் தன்னுடைய 11 வயது மகனையும் விட்டுவிட்டு இந்த செசிலியா என்கிற குழந்தை அமர்ந்திருந்த அந்த இருக்கைக்கு முன்னால் சென்று தன்னுடைய குழந்தையை தன்னுடைய மடியில் வைத்து இறுக அணைத்து கொண்டு அந்த தீயில தான் கருகி தன்னுடைய குழந்தையை காப்பாற்றியதாக ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அன்புமிக்கவர்களே, ஒரு தாயினுடைய தியாகம் செசிலியா என்கிற அந்த குழந்தைக்கு வாழ்வு கொடுத்தது. அந்த விமானம் முழுவதுமே முற்றிலும் தீக்கு இரையாகி கருகி போன நிலையிலும் அந்த தாயினுடைய அன்பு அந்த குழந்தையை காப்பாற்றியது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதருடைய அன்பு இந்த அளவுக்கு இருக்கிறது என்றால் கடவுள் அன்பு எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளத்தான் இந்த நிகழ்ச்சியை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். இன்றைக்கு இரண்டாவது வாசகத்தில் அன்புக்கான இலக்கணம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது யோவான் எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் 4வது அதிகாரத்தில் கடவுள் அன்பாய் இருக்கிறார், காட் is love அப்படி என்று சொல்லுவார்கள். என்னுடைய இந்த இன்றைய மன்ன ஜெபத்தை ஒவ்வொரு முறையும் தொடங்குற பொழுது அன்பே உருவான இறைவா அப்படி என்று சொல்லுவேன். என் நண்பர்கள்லாம் என்னை பார்க்குற நேரத்தில் இதோ வந்துட்டாரு அன்பே உருவான இறைவா அப்படின்னு சில நேரங்களில் கிண்டலாக சொல்லுவாங்க. அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் அந்த வார்த்தை அன்பே உருவான இறைவா, காட் is love, கடவுள் அன்பாய் இருக்கிறார். அன்புமிக்கவர்களே, இந்த வார்த்தைகள் தான் உலகத்தில் இருக்கிற அனைத்து மதங்கள் சமயங்கள் இவற்றின் ஆன்மாவாக இருக்கிறது. அனைத்து சமயங்களும் அனைத்து மதங்களும் இந்த ஒரு உன்னத உண்மையைத்தான் நமக்கு தெளிவுபடுத்த அல்லது விளக்க விரும்புகிறார்கள். நம்முடைய கிறிஸ்தவர்களுக்கு கடவுள் அன்பாய் இருக்கிறார் என்கிற வார்த்தையை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்று பார்த்தோம் என்றால், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரா உணவின் பொழுது இந்த அன்பின் ஒரு விளக்கத்தை நமக்கு தருகிறார். கடவுள் அன்பாய் இருக்கிறார். அந்த கடவுள் அந்த அன்பை விண்ணகத்தில் வைத்திருக்கிறார், அல்லது விண்ணகத்திலேயே இருக்கிற ஒரு அன்பாக அவர் வைத்திருக்கவில்லை. மாறாக இந்த உலகின் மீது அன்பு கொண்டு அந்த அன்பை இந்த உலகிற்கு வெளிப்படுத்துவதற்காக தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகிற்கு அவர் அனுப்பினார். அதற்கு பெயர்தான் இம்மானுவேல், கடவுள் நம்மோடு என்கிற அந்த வார்த்தையினுடைய விளக்கம். ஆகவே கடவுள் நம் மீது அன்பு கொண்டு அவருடைய ஒரே மகனை இந்த உலகிற்கு நமக்காக அனுப்புகிறார். அந்த மகனை நாம் அறிந்து கொள்ளவும், அந்த மகனை நாம் புரிந்து கொள்ளவும், அந்த மகனில் நாம் அன்பு செலுத்தவும் தான் நமக்கு இந்த மனித வாழ்க்கையில அழைப்பு விடுக்கிறார். அன்புமிக்கவர்களே, இந்த மண்ணுலகில் நமக்காக பிறந்த நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இன்னுயிரை கூட நமக்கு தருகிற அளவுக்கு நம்மை அன்பு செய்தார் என்பதை புரிந்து கொள்ள இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருக்கும் தந்தையாகிய கடவுளுக்கும் இருக்கிற அன்பை பற்றி அடிக்கடி சொல்லுவதை நம்ம பார்த்திருப்போம். அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் தனக்கும் தந்தைக்கும் உள்ள அன்பை வெளிப்படுத்திய பிறகு நமக்கு அன்பு என்றால் என்ன, நாம் எப்படி அன்பு செய்ய வேண்டும் என்கிற ஒரு கருத்தை ரொம்ப அழகாக சிம்பிளாக எடுத்துரைக்கிறார். நீங்கள் ஒருவர் மற்றவர் மீது அன்பு செலுத்துகிற பொழுது நீங்கள் என்னுடைய சீடர்கள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள். அன்புமிக்கவர்களே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையாகிய கடவுள் உங்கள் மீது அன்பு செலுத்துவதால் என்னை இந்த உலகிற்கு அனுப்பியிருக்கிறார். ஆகவே நீங்கள் என்னை மட்டும் அன்பு செய்யுங்கள் அப்படி என்று நமது ஆண்டவர் சொல்லவில்லை. மாறாக நீங்கள் ஒருவர் மற்றவர் மீது அன்பு செலுத்துங்கள், அப்பொழுதுதான் நீங்கள் என்னுடைய சீடர்கள் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று சொல்வதன் மூலம் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுயநலமிக்க ஒரு அன்பை நமக்கு இன்றைக்கு கற்றுத்தரவில்லை. மாறாக பிறநலமிக்க ஒரு அன்பை நமக்கு கற்றுத்தருகிறார். என்னை நீங்கள் அன்பு செய்வதற்கு இணையாக ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள், அதுதான் நீங்கள் என்னுடைய சீடர்கள் அல்லது நான் உங்களை அன்பு செய்பவர்கள் என்பதை மற்றவருக்கு உணர்த்துகிற காரியம் என்று நாம் மற்றவரை அன்பு செய்வதுதான் உண்மையான சீடத்துவம் என்பதை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அழகாக சொல்லித் தருகிறார். அன்புமிக்கவர்களே, இந்த பிறர் அன்பு, பிறரை அன்பு செய்கிற அந்த ஒரு செயல் என்பது எந்த நிலையில இருக்க வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்வால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவுபடுத்தி விட்டார். தன்னுடைய இன்னுயிரை ஈந்து நம்மை மீட்டுக்கொண்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் அன்பின் ஆழத்தை இன்றைக்கு தெளிவுபடுத்துகிறார். யோவான் நற்செய்தி 15வது அதிகாரத்தில் தன்னுடைய நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு வேறு எதுவும் இல்லை அப்படி என்று சொல்லி அன்பின் ஆழத்தையும் இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித் தருகிறார். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று வாசித்தேன்.
ஒரு ஆற்றங்கரை ஓரமாக பலர் அங்கே நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு தாய், தந்தை மற்றும் அவருடைய குழந்தை மூவருமாக அந்த ஆற்றில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தைக்கு இடுப்பில் அந்த பிளாஸ்டிக் வளையத்தை வைத்திருக்கிறார்கள், அதாவது குழந்தை தண்ணீரில் மூழ்காமல் இருப்பதற்காக. திடீரென்று அந்த ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படவே அந்த குழந்தையை காப்பாற்ற இரண்டு பெற்றோர்கள் அந்த குழந்தையை காப்பாற்ற அந்த பெற்றோர் முயற்சி செய்கிறார்கள். அந்த நேரத்தில் அங்கிருந்த அந்த இளைஞர் ஓடி சென்று அந்த குழந்தையை முதல்ல காப்பாற்றுகிறார். பிறகு அந்த இரண்டு பெற்றோர்களையும் காப்பாற்றி அவர்களை கரைக்கு கொண்டு வந்த பிறகு தன்னுடைய ஆற்றல் முழுவதையும் இழந்தவராய் அந்த வெள்ளத்தில் காப்பாற்ற சென்ற அந்த இளைஞர் இறந்து போனதை ஒரு செய்தியாக கொடுத்திருந்தார்கள். அன்புமிக்கவர்களே, உண்மையான பிறரன்பு என்பதற்கான சான்று தான் இந்த ஒரு நிகழ்வு. இன்றைய இந்த ஞாயிற்றுக்கிழமையினுடைய வழிபாட்டின் முக்கிய கருத்தாக கடவுள் நம்மீது அன்பாக இருக்கிறார். அதன் வெளிப்பாடாக தன்னுடைய ஒரே மகனை நம்முடைய பாவங்களுக்கு கழுவாயாக இந்த உலகிற்கு அனுப்பி நம்மை மீட்டு கொண்டுள்ளார். அந்த மகனை நாம் அன்பு செய்வது போல நாம் ஒருவர் மற்றவர் மீது அன்பு செலுத்துகிற பொழுது அப்பொழுதுதான் இயேசுவினுடைய சீடர்கள் என்பதை நாம் இந்த உலகிற்கு வெளிப்படுத்த முடியும். அந்த அன்பில், அந்த பிறர் அன்பில் மற்றவருக்காக நம்முடைய உயிரை கொடுக்கிற அளவுக்கு அன்பு செய்கிற பொழுது அதுதான் உண்மையான, உன்னதமான, தெய்வீகமான, உயர்வான அன்பு என்பதையும் இறைவன் இன்றைக்கு வெளிப்படுத்துகிறார். நம்முடைய குடும்பங்களில் அன்பு செய்து வாழ இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். நம்முடைய குடும்பங்களில் பிறரன்போடு வாழ இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். இந்த அன்பே உருவான பிள்ளைகளாய் நம்முடைய சொல்லாலும் செயலாலும் அன்பின் சாட்சிகளாய் வாழ்ந்திட இன்றே இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.